அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் நடித்த ஒரு படம். அந்த படத்துக்கு புரட்சி தலைவர் நல்ல நேர்மறையான சிந்தனையுள்ள தலைப்புகள் வேணும், அப்படி தலைப்பு சொல்றவங்களுக்கு பரிசு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய வசனகர்த்தா 2 தலைப்புகள் எழுதி தர்றாரு. அதில் ஒரு தலைப்பு புரட்சி தலைவர் சூஸ் பண்ணுறாரு. சூஸ் பண்ணிட்டு பரிசும் கொடுத்துட்றாரு. ஆனால் அந்த வசனகர்த்தா சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் செலக்ட் பண்ண தலைப்பை விட நான் இன்னொரு தலைப்பு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதாங்க இந்த கதைக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு புரட்சி தலைவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? புரட்சி தலைவர் என்ன சொல்கிறாருங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்க. அப்படி பார்த்து நமது புரட்சி தலைவர் சொன்ன தலைப்பு சரிதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் TV subscribe பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
புரட்சி தலைவர் தமது படங்கள்ல மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கொண்டு சென்றாரு. தமது படங்களில் இடம்பெற்ற கதை வசனமா இருந்தாலும் சரி, பாடல்களா இருந்தாலும் சரி, இப்படி இதுல மட்டும் நல்லா இருந்தா பத்தாது அப்படின்னு தமது படங்களுடைய பேரும் அந்த படங்களுடைய தலைப்புகளும் நல்லா இருக்கணும், மக்களிடம் நேர்மறையான எண்ணங்களை நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய தலைப்புகளை அமையணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு சாதனம், வியாபாரமும் கூட. சினிமாவில் நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி லட்சக்கணக்கான பேர் இதில் ஈடுபடுறாங்க. ஆக இவங்க எல்லாமே பயனடையணும் அப்படின்னா இதுக்கு லாப நோக்கு மிக முக்கியம். இது ஒரு தொழில். இந்த தொழில் லாபமாக செயல்பட்டாதான் இதுல ஈடுபடக்கூடிய அனைவரும் பிழைக்க முடியும், அதன் மூலம் வருமானம் ஈட்ட முடியும். அதனால லாபத்துக்காக படத்தை வணிக ரீதியா இந்த படம் வெற்றி படமா ஆக்கணும் அப்படிங்கிறதுல முனைப்புடன் செயல்படுவாங்க. படம் வெற்றி படமா அமையணும்னா என்ன ஆகும்? மசாலா கருத்துக்கள் இதில் இடம்பெறணும், பொழுதுபோக்கு அம்சங்கள் இதில் இருக்கணும் அப்படின்னு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான்.
இப்படி இருந்த போதிலும் கூட புரட்சி தலைவர் இதிலும் ஒரு தர்மத்தை கடைபிடிச்சாரு. மக்களுக்கு இந்த திரைப்படங்கள் மூலியமா நல்ல விஷயங்களை கொண்டு போகணும், நீதி போதனைகளை புகட்டணும் அப்படிங்கிறதுல முனைப்புடன் செயல்பட்டாரு. உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப சினிமாவுக்கு போய் எல்லாம் படம் பார்க்குறோம். சில பேர் படத்துக்கே போக மாட்டாங்க. போகும்போது வரும்போது அந்த போஸ்டரை பார்ப்பாங்க. சினிமா போஸ்டர் சோரட்டி ஒட்டி இருப்பாங்க பார்த்தீங்களா, அதை பார்ப்பாங்க. அதை பார்த்த உடனே அவங்க மனசுல என்ன எண்ணங்கள் உருவாகணும், இது ஒரு நல்ல கருத்து, நல்ல கருத்து தான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்மறையான நல்ல எண்ணங்கள் அவங்க மனசுல ஏற்படுத்தணும். ஆக நல்ல தலைப்புகள் இருந்தாதான் மக்கள் மனசுல நல்ல கருத்துக்கள் உருவாகும் அப்படிங்கிறதுல புரட்சி தலைவர் முனைப்புடன் இருந்தார். அவர் படங்கள்ல எப்படி பாடல்கள் இருக்கு பாத்தீங்களா? நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அதே மாதிரி உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், சிரித்து வாழ வேண்டும், பிற சிரிக்க வாழ்ந்திடாது. இப்படி பாடல்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தாரோ அதே போல படத்தின் பெயர்களுக்கும் அந்த முக்கியத்துவத்தை புரட்சி தலைவர் கொடுத்தாரு. அவர் படத்தின் பேரே கேட்டோமா, தாய் சொல்லை தட்டாதே, தர்மம் தலை காக்கும், நீதிக்கு தலைவணங்கு, விவசாயி, படகோட்டி, இந்த மாதிரி அந்த பேரே பாதி கதையை சொல்லிடும். புரட்சி தலைவருடைய படத்தினுடைய பெயர்கள் இந்த மாதிரி சொல்லணும்னா அது நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கும். அப்படி வந்து தமது படங்களுக்கு தலைப்பு வைப்பாரு. இப்போ புரட்சி தலைவர் ALS production சார்பாக ஒரு படம் எடுக்கிறாங்க. பாக்கெட் மாருங்கிற தேவானந்த் நடித்த ஹிந்தி நடிகர், ஹிந்தி படம் பாக்கெட் மார். இந்த படத்தை தழுவலா தமிழ்ல ஒரு படம் எடுக்கிறாங்க. அதாவது பிட் பாக்கெட் திருடனை பத்தியான ஒரு கதை. இந்த கதையை தமிழ்ல எடுக்கிறாங்க. இந்த படத்துல புரட்சி தலைவர் ஜோடியா சரோஜா நடிச்சிருக்கிறாங்க. மற்றும் MN Nambiar, Thangavelu உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. டைரக்ஷன் ப. நீலகண்டன், பாடல்கள் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி மா லட்சுமணன் அவர் கூட இணைஞ்சு கதைவாசனம் எழுதியிருக்கிறாரு.
23/3/1961 இந்த படம் ரிலீஸ் ஆகி 100 நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றி கண்ட படம். இந்த படம் ஆரம்பிக்கும் போது இந்த படத்துக்கு பெயர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஸ் நடந்தது. அப்ப புரட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, லட்சக்கணக்காக பணம் போட்டு படம் எடுக்கிறோம், போஸ்ட் ஊரெங்கும் போஸ்ட் ஓட்டுறோம், பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறோம். ஆனா இதுல எல்லாத்துலேயுமே மிக முக்கியமான என்ன தெரியுங்களா? மக்களை நல்வழிப்படுத்தக்கூடியதா அந்த படத்தினுடைய தலைப்பு இருக்கணும் அப்படின்னு புரட்சி தலைவர் விரும்பினார். ஆக இப்படி மக்களுக்கு நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய படத்துக்கு பேரை நீங்க யாரு சொல்றீங்களோ அவங்களுக்கு 500 ரூபாய் நான் பணம் தர்றேன், கிஃப்ட் தரேன், பரிசா தர்றேன் அப்படி மாதிரி புரட்சி தலைவர் சொல்றாரு. இப்படி சொன்ன உடனே அங்கிருந்த படக்குழுவினர் அனைவருமே நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை எழுதி சொல்லி தர்றாங்க. அதாவது இந்த படத்தினுடைய கதை வசனத்தை கவிஞர் கண்ணதாசனோட சேர்ந்து எழுதிய மா லட்சுமணன் 2 பேரை எழுதி தர்றாரு. அதாவது படத்தினுடைய தலைப்புகளா 2 பெயரை எழுதி தர்றாரு. அதுல ஒரு பெயர் நல்லதுக்கு காலம் இல்லை. இன்னொரு பேர் என்ன தெரியுங்களா? திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாமல் நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ, திருடாதே பாப்பா திருடாதே. இந்த பாட்டே சொல்லும் இது என்ன படம்னு. பட்டுக்கோட்டையார் எழுதின பாட்டு இது. திருடாதே படத்தை அந்த திருடாதே அப்படிங்கிற தலைப்பை தலைவர் சூஸ் பண்ணிட்டார். சரி, மா லட்சுமணன் 2 தலைப்பு எழுதி கொடுத்தாரு. நல்லது காலமில்லை ஒன்று, திருடாதே ஒன்று. தலைவர் திருடாதை சூஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி அவருக்கு 500 ரூபா கொடுத்துட்டாரு. மா லட்சுமணன் என்ன தெரியுமா சொல்றாரு? ஏங்க, இந்த படத்தினுடைய கதை அம்சம் பிரகாரம் பார்த்தா நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற இந்த தலைப்பு தான் சரியா இருக்கும். ஆனா நீங்க இதை சூஸ் பண்ணாம திருடாதேங்கிற தலைப்பை நீங்க சூஸ் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு தலைவர் சொல்றாரு, நீங்க சொல்றது கரெக்டு தான், இந்த படத்துக்கு நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற பேரு தான் பொருத்தமான பேரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே யோசிக்கிறாரு. இவர் யோசிச்ச உடனே அந்த படக்குழுவினர் எல்லாமே நினைக்கிறாங்க, என்னன்னா தலைவர் வந்து நல்லதுக்கு காலமில்லை அதுதான் சரியான தலைப்புன்னு அவரே சொல்றாரு, சொல்லிட்டு ஏன் திருடாதீங்க சூஸ் பண்ணாரு அப்படிங்கிற மனசுல எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி. ஏன்னா இவரு அந்த யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுது. அப்புறம் தான் தலைவர் சொல்றாரு, மா லட்சுமணன் இப்படி எல்லாருமே உட்காந்துருக்காங்க, அந்த படக்குழுவினர் எல்லாம் உட்காந்துருக்காங்க. மா லட்சுமணன் சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரி நல்லதுக்கு காலம் இல்லைன்ட்டு இந்த படத்துக்கு நான் பேர் வச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், MGRஏ சொல்லிட்டாரு நல்லது காலம் இல்லைன்னு, இனி ஏன்டா நம்ம நல்லது செய்யணும், நல்லது செய்யாமலே விட்டுறலாமே அப்படின்னு மக்கள் நினைச்சிருவாங்க. அதனாலதான் இந்த தலைப்பை நான் நிராகரிச்சேன். அதே திருடாதேன்னு நம்ம தலைப்பு வச்சிட்டோம்னா MGR படத்துக்கு தலைப்பு திருடாதேன்னு வச்சிருக்கிறாரு, ஆக MGR திருடாதேன்னு சொல்லியிருக்கிறாரு, இனி நம்ம யாரும் திருடக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவங்க உணர்வாங்க. இப்படி நேர்மறையான ஒரு சிந்தனையை மக்கள் மனசுல நம்ம உருவாக்கணும். ஆக எப்பவுமே மக்களிடம் நம்ம நல்ல ஒரு மெசேஜ் தான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காரு. இப்படி சொன்ன உடனே புரட்சி தலைவருடைய அந்த ஆழமான தீர்க்க தரிசனமான சிந்தனை நினைச்சு அங்கிருந்து அத்தனை பேருமே பாராட்டி இருக்கிறாங்க. அவர் மட்டுமா பாராட்டுறாரு? நினைச்சு பாருங்க, எப்படிங்க இது? ஒரு கதை வசன கர்த்தாவால ஒரு சிந்திக்க முடியாததை புரட்சி தலைவர் சிந்திக்கிறாரு. அவரு ஏதோ படத்துக்கு தலைப்பு வச்சோம் நடிச்சோன்னு இல்லாம அந்த அவர் பாருங்க எப்படி ஒரு திங்க் பண்ணிருக்காரு. நல்லது காலம்லான்ட்டா என்னாச்சு, போடா MGRஏ சொல்லிட்டாரு நல்லது காலம், ஏன்டா நம்ம நல்லது செய்ய நம்ம நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக திருடாதேன்னு பேர் வச்சுட்டா ஏ தலைவர் சொல்லிட்டாரு. திருட போறவங்க கூட என்ன நினைப்பாங்க, அந்த பாட்டு மனசுல பதியும், திருடாதே பாப்பா திருடாதே.
திருடாதே பாப்பா திருடாதே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே. என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASR TV subscribe பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.